மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த உடலை விட்டு இந்த உயிர் பிரிவதற்கு முன்பு ஒரு முறையேனும் இத்தலத்திற்கு வந்து இந்த இறைவனை தரிசிக்க வேண்டும் என்று அப்பர் சுவாமிகள் மாட்டை தேடி மகிழ்ந்து நீர் நும்முளீர் நாட்டு பொய்யலாம் பேசிடும் நாணிலீர் கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கடல் சேர்மினேன் என்று காட்டுப்பள்ளியினுடைய பெருமையை குறிப்பிடுகிறார். காட்டுப்பள்ளி ஈசன் பெற்றமேரும் பிரானாக இங்கே சோமாஸ்கந்த திருமேனியாக அற்புதமாக காட்சி கொடுப்பார். வருடத்திலே 5 முறை பெரிய இடப வாகனத்திலே எழுங்கக்கூடிய பெற்றமேரும் பிரானடி சேர்மினே என்று அப்பர் சுவாமிகள் தன்னுடைய தேவார பதிகத்திலே குறிப்பிடுவார். பங்குனி உத்திர பிரம்மோற்சவம் மிகச் சிறப்பான 10 நாட்கள் நடக்கக்கூடிய திருவிழா. இந்த பகுதியினுடைய மக்கள் எல்லாம் கூடக்கூடிய நாளாக பங்குனி உத்திர பெருவிழா அன்று பஞ்சமூர்த்திகள் வலம் வந்து காவிரி ஆற்றிலே தீர்த்தவாரி கொடுக்கப்பட்டு இரவு இறைவன் காவிரி நதியிலேயே அங்கு தங்கி விசேஷ நாதஸ்வர இன்னிசை நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள்.